தெரியல, பட்டா வெயிட் பண்ணுறதா?
நண்பா, பிச்செலாம் பார்த்தீங்கன்னா தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ சிக்ஸ் லைன் பார்த்தீங்கன்னா ஆல் சைடு கிரவுண்டு. ஸோ தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. நம்மளை வந்து கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா இவர் தான் அரவிந்த். ஸோ பூஜைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் தயாராக வச்சுருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். பிச்சு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு பிச்சு தரமாக. ஸோ வணக்கம் நண்பா. இவங்க தான் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. நான் பேக் கேமராவில் வரேன். ஆ ரெடி ப்ரோ, பேர் சொல்லுங்கள் ப்ரோ.
பிரவீன்குமார் ப்ரோ.
என் பேர் அரவிந்த் ப்ரோ.
என்னோட பேர் மணிகண்டன்.
ஓகே
ஓகே ப்ரோ, இது வந்து திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலூக்கா சோமநாயக்கம்பட்டி கேட் அடுத்த பொம்மிநாயக்கன்பட்டி. இதில் வந்து ஆனந்த் பிரதர்ஸ் நினைவாக ஆனந்த் பிரதர்ஸ் நினைவாக பதினைந்தாவது வருஷம் வந்து இங்கே டோர்னமெண்ட் நடத்துகிறோங்க. இப்போ வந்து முப்பதாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு ப்ரைஸு, செகண்ட் ப்ரைஸு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், தேர்ட் ப்ரைஸு இருபதாயிரம் ரூபாய், நாலாவது ப்ரைஸ் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாவது ப்ரைஸு ஆறு ஏழு ஏழாயிரம் ரூபாய் ப்ரைஸ் வச்சுருக்கு.
ஓகே ப்ரோ,
அப்புறமா வந்து முப்பத் முப்பத்தொன்று முப்பது முப்பத்தொன்று முப்பது ஒன்று மூன்று நாள் வந்து மேட்ச் நடத்துகிறோங்க.
ஒன்று. ஓகே ஓகே ப்ரோ,
இதை வந்து இது இப்போ தான் புதுசாக கிரவுண்ட் ரெடி பண்ணி இப்போ தான் வந்து எல்லாருக்கும் இது பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கு. அது இல்லாமல் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி வந்து மூணு நாளைக்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி
okay. அது ஃபிக்ஸஸ் மேட்ச்சு எத்தனை டீம் ப்ரோ?
இது வந்து இருபத்தி நாலு டீம் ப்ரோ மொத்தம்.
Okay ஓகே
அது ரெண்டு ரவுண்டு கட் பண்ணால் ப்ரைஸ் மாதிரி வச்சுருக்கு, ரவுண்டுக்கு ப்ரைஸ் மாதிரி வச்சுருக்கு.
okay. ரெண்டு லீக் வின் பண்ணால் ப்ரைஸு. ஓகே ஓகே
அதே மாதிரி ஆர்டர் எல்லா டீமுக்குமே வந்து சிறப்பு பரிசு வச்சுருக்கு.
இருக்குது.
ஆ சிலது எல்லாம் இது பெனிஃபிட் கூட வச்சுருக்கு. Hat trick six, ஹாட்ரிக்கு wicket எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பெனிஃபிட் இருக்குது.
okay
அதே மாதிரி மேன் ஆஃப் the டோர்னமெண்ட்டும் வச்சுருக்கு.
ஓகே ஓகே
பேட்டிங் அண்ட் விக்கெட்டுக்கு வச்சுருக்கு.
வச்சுருக்கீங்க.
அவங்களுக்கு ட்ரோஃபி மாதிரி வச்சுருக்கு.
ஓகே. ஸோ உங்கள் டீம் பேர் ப்ரோ?
முருகானந்தம் பிரதர்ஸ்.
ஓகே. அதாவது நீங்கள் டோர்னமெண்ட்டு நிறையா டோர்னமெண்ட்டு போயிருப்போம்.
ஆமாம்.
பெஸ்ட்டான ஒரு பிளேனாக எதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வின் பண்ணவே முடியாத மேட்ச்சை வின் பண்ணியிருப்போம், இல்லை தோக்கவே முடியாத மேட்சை கூட தோற்றுருப்போம்.
ம் ம்
அந்த மாரினா எந்த மேட்ச்சு, எந்த ஊரில்?
சேருவில் அடிச்சிருக்கோம் ப்ரோ. அது மாதிரி மேட்ச்சு லாஸ்ட்டு ஒரு பாலுக்கு ஆறு ரன் அடிக்க வேண்டிய நிலைமையில இருக்கும்போது சிக்ஸ் எல்லாம் அடிச்சு வின் பண்ணியிருக்கோம்.
ஓகே, வின் பண்ணியிருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கோங்க நைன் ஜீரோவில்.
ஓகே ஓகே
அது ஒரு ஃபைவ் இயர் சிக்ஸ் இயருக்கு முன்னாடி பேக்கில்
பேக்கில் இருந்து
ஓகே.
ஒரு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். அது வந்து கொஞ்சம் மறக்க முடியாத மேட்சாக இருக்கலாம்.
அவர் அந்த பிளேயர் நேம்
அவர் பேர் வந்து அருண்குமார்.
அருண்குமார்.
Arunkumar.
இப்போ
அதுவும் ஸ்கொயரில் வந்து அவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனு, லெஃப்டில் திரும்பி நல்லா அடிக்க முடியாத பால் அடிச்சு வின் பண்ணி கொடுத்தாரு.
Okay okay okay
அவர் இன்னுமே விளையாட்டி இருக்கார் அவர்.
ஓகே. சரிங்க ப்ரோ, thanks. நல்லா சிறப்பாக நடத்துங்க.
Okay, thank you.
Okay
Okay, thanks.
Thank you.
okay.
நேரத்துக்கு நானூறு
இங்கே தான் அது
நம்ம பஸ் தானே இது. வந்துட்டானா பூசாரி இனிமேலுக்கு மாற்ற முடியாது. கரெக்டாக சொல்றதை கேட்கணும். சிவாஜி பிடிச்சியில விட மாட்டேன்றான், அவன் உன்னைய விட மாட்டேன்றான்.
கீழே மண்ணு கறி வாரி தட்டில் பிடிச்சி
கரெக்டாக வேலை செய்யுன்றதா
கோழி
யாரும் கூப்பிடுவாங்க.
எல்லாம் வந்து சொல்லிவிட்டு
கோழி யார் அடிச்சுக்கிட்டு பாருங்க.
பொட்டு பொட்டு வைங்க, பொட்டு பொட்டு வைடா, பொட்டு வை எல்லாருக்கும்.
ஆ
உனக்கு தான் சூடு, எங்களுக்கு தான் சூடு.
எல்லாருக்கும் இங்க வச்சு விட்டுக்கிற.
எங்கடா டேய் கையில ஒட்டுக்குதான்டா சார்ஜ்.
ஆமாண்டா ஓட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு.
போற மாட்டோம். மண் வாரி கொட்டணும் வேற கூப்பிட்டுக்கிறாங்க.
காட்டுங்கிறாரு.
சாமி அவனா வாடகைக்கு பசங்கிறாங்களப்பா, நூறு நூறு கொடுக்குறோம், நாலு பசங்க அனுப்புறான். சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், இரநூறுபா கொடுக்குறோம், வர சொல்கிறான், பால் எடுத்து போடுறான். அப்படிதான் பண்ணுவோம் இனிமேல்.
டேய் இப்படி காத்து.
ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் nanban Tamil. ஸோ இந்த இதுக்கு நான் ஏன் முன்னாடி வந்து பேசுறேன்னா பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் வில்லேஜில் எல்லா இடத்துலையும் வந்து மேட்ச் வைப்பீங்க. ஸோ நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுக்குறேன், மேலே வந்து நம்பர் கொடுக்குறேன். ஸோ நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா.